I am light, glowing light, radiating light, intensified light.
நான் ஒளி, பிரகாசிக்கும் ஒளி, தெய்வீக கதிர்வீசும் ஒளி, அதீத சக்தி வாய்ந்த ஒளி.
God consumes my darkness, transforming it into light.
இறைவன் எனது இருளை ஏற்று அதனை ஒளியாக மாற்றிவிட்டார்.
This day, I am the focus, central sun, going through me the crystal river. Living fountain of light can never be qualified by human thoughts and feelings. I am the outpost of the divine.
இன்று நான் சூரியனின் மையப்பகுதியைப் போல் பிரகாசிக்கின்றேன். மனித எண்ணங்களாலும் உணர்ச்சிகளாலும் அளவிட முடியாத ஜீவ ஊற்றான ஒளி தெளிந்த ஆறாக என்னுள் பாய்கிறது. நான் தெய்வீகத்தின் பிரதிநிதி.
Thus darkness is used me, swallowed up by the mighty river I light which I am. I am, I am, I am light. I live, I live, I live in light. I am life's deepest infection. I am life's purest intention. I am light, light, light.
சக்தி வாய்ந்த ஒளி ஆறான நான் என்னை சூழ்ந்துள்ள தீய இருளை விழுங்கிவிட்டேன். நான் ஒளி, நான் ஒளி, நான் ஒளி. நான் ஒளியில் வாழ்கிறேன். நான் ஒளியில் வாழ்கிறேன். நான் ஒளியில் வாழ்கிறேன். நான் ஒளியின் முழு பரிணாமம். நான் ஒளியின் தூய்மையான நோக்கம். நான் ஒளி, நான் ஒளி, நான் ஒளி.
Flooding the world, wherever I move, blessing, strengthening, conveying the purpose of kingdom of heaven. I am light, light, light.
நான் உலகம் முழுவதும் ஒளி வெள்ளமாக பாய்கிறேன். இறைவனின் நோக்கத்தை வாழ்த்தி உறுதிப்படுத்தி நான் செல்லும் இடமெல்லாம் கொண்டு செல்கிறேன். நான் ஒளி, நான் ஒளி, நான் ஒளி.
God, thank you, thank you, thank you.
இறைவா நன்றி, நன்றி, நன்றி.